ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு தங்கமே, உன்னிடம் நான் மிக முக்கியமான விஷயத்தை பேசவே இப்பொழுது வந்துள்ளேன். யாரை பற்றி பேச வேண்டும் அப்பா என்று தானே கேட்கின்றாய்? சொல்கிறேன் கேள். உன் துணையை பற்றி மட்டுமே இந்த பதிவில் நான் பேச வந்துள்ளேன். நீ யாருக்காக ஏங்கி கிடக்கின்றாயோ, யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தவம் இருக்கின்றாய், அவரை பற்றி பேசத்தான் நான் வந்துள்ளேன். அவருக்காக உன்னுடைய குடும்பத்தையோ உன்னுடைய நண்பர்களையோ உன்னுடைய சொந்தங்களையோ யாரை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்க இப்பொழுது நீ தயாராக இருக்கின்றாய். ஆனால் உன் மனதில் ஒரு சிறு சந்தேகம். நான் அனைவரையும் தூக்கி எறிய இப்பொழுது நினைத்து விட்டேன். அதேபோல் என் துணையும் எனக்காக அனைவரையும் விட்டு என்னுடன் வருவார்களா என்று ஒரு பக்கம் யோசித்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உன்னுடைய துணையை பற்றி உண்மையை சொல்கின்றேன் கேள். உன்னுடைய துணையும் உன் மீது உயிராகத்தான் உள்ளார். உனக்கு இந்த வீண் சந்தேகம் வேண்டாம் தங்கமே. அவர் நிச்சயம் உன் மீது உண்மையான அன்பை மட்டுமே வைத்திருக்கின்றார் என்பதை என்னால் ஆணித்தரமாக கூற முடியும். அவர் உன்மேல் உயிரை வைத்திருக்கின்றார். உன்னுடைய பாசத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற மனநிலையில்தான் உள்ளார். உனக்காக மட்டுமே அவர் இப்பொழுது உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு இருக்கும் பிரச்சனைகளும் நெருக்கடியான விஷயங்களும் அவரை ஆழ்ந்த வருத்தத்தில் கொண்டு சென்றாலும் அவர் உன்னை நினைத்து மட்டுமே சிறு சந்தோஷம் அடைகின்றார். அவர் உனக்காக எதையும் செய்ய இப்பொழுது துணிந்து விட்டார். நீ இல்லாமல் ஒரு நொடி கூட அவரால் வாழ முடியாது. நீ மட்டுமே அவரை நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்று நினைக்காதே. அவரும் உன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்றார். உன் மீது உண்மையாக அன்பு வைத்திருக்கின்றார், உயிரை வைத்திருக்கிறார். அவர் மீது நீ ஒரு பொழுதும் சந்தேகம் கொள்ளாதே தங்கமே. சிறு சிறு பிரச்சனைகளும் சண்டைகளும் வருவதனால் அவர் உன்னை வெறுத்து விடுவார் என்று நீயாக கற்பனை செய்யாதே. உன்னை வெறுக்கும் அளவிற்கு அவர் உன்னை நேசிக்கவில்லை. உன்னோடு வாழும் அளவிற்குத்தான் அவர் உன்னை நேசிக்கின்றார். அவரின் அன்பு உண்மையானது, பரிசுத்தமானது. அவரை நீ ஒரு நாளும் ஒரு நொடியும் சந்தேகப்படக்கூடாது. அவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்றுதானே ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். அவை யாவும் கூடிய விரைவில் நடக்கும் தங்கமே. உங்கள் இருவரின் திருமணமும் என்னுடைய சம்மதத்தோடும் ஆசிர்வாதத்தோடும் என்னுடைய கோவிலில்தான் நடைபெற உள்ளது. நீ எதற்காகவும் கலங்காதே.
எதுவாயினும் நான் பார்த்து கொள்கின்றேன். இந்த உலகமே எதிர்த்தாலும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. இரு மனங்கள் இணையும் நேரம் வெகு தொலைவில் இல்லை.